கொரட்டைன்றது நார்மல் விஷயம் இல்லை, அதுவே ஒரு ப்ராப்ளம். எங்கள் அட்வைஸே என்ன அப்படின்னா, நேரம் படுக்காதீங்க, சைடில் படுத்து தூங்குங்க அப்படின்றது ட்ரீட்மெண்ட்டாகவே நாங்கள் வச்சுருக்கோம். இன்னொரு மித்து கூட நம்ம ஊரில் இருக்குது, கொரட்டை வரவங்களை தொட்டுட்டு எழுப்பி விட்டால் நம்மளுக்கு கொரட்டை வந்துடும்னு. அன்னைக்கு ஓபிக்கு வந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட கான்வர்சேஷன் இதுதான். பொசிஷன்னாலையும் கொரட்டையோட இன்டென்சிட்டி வந்து வேரி ஆகும்.
ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் 2 பேர் தூங்கிட்டு இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஹஸ்பண்ட் ரொம்ப சத்தமாக கொரட்டை விடுறாரு, ஒய்ஃப் வந்து கொரட்டை விடாமல் பக்கத்தில் படுத்திருக்காங்க. அந்த ரூமில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க யார்? இந்த கொஸ்டின் எல்லாருமே கேட்டால் ஃபஸ்ட்டு எல்லாருமே சொல்கிற பதில் வந்து அந்த ஒய்ஃப். ஏன்னா ஹஸ்பண்ட் ரொம்ப சத்தமாக கொரட்டை விடும்போது அவங்க ஒய்ஃப்னால் தூங்கவே முடியாது, அதனால் நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு எல்லாருமே சொல்லுவோம். அது ஒரு வகையில் உண்மை. பட் அதில் சொல்லப்படாத இன்னொரு உண்மை இருக்குது. இந்த உண்மை என்ன அப்படின்னா, அந்த கொரட்டை விடுற மனுஷன், அந்த சத்தமாக கொரட்டையை உருவாக்குற அந்த மனுஷன் அந்த பக்கத்தில் படுத்திருக்கிற மனைவியோட நிறையவே கஷ்டப்படுறாரு. அது அவருக்கும் தெரிய மாட்டேங்குது, பக்கத்தில் இருக்கிற மனைவிக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம யாரும் அது ஒரு ப்ராப்ளமாகவும் கருத மாட்டோம். நிறைய பிரச்சனை வந்து நம்ம முழிச்சிருக்கும் போதே தெரியும். அப்போ முழிச்சிருக்கு, இப்போ மூச்சு வாங்குது அப்படின்னா நடந்தாலே மூச்சு வாங்கும், அப்போ நம்மளுக்கு பிரச்சனை இருக்கிறது தெரியும். பட் இந்த கொரட்டை பிரச்சனைன்னு பார்த்தோம், நம்ம தூங்கும் போது மட்டும்தான் அது நடக்குது, ஒரு ரூமுக்குள்ளே மட்டும்தான் நடக்குது, அந்த ரூமை விட்டு வெளியில் தெரிய போகிறதில்ல. அப்போது அது ஒரு ப்ராப்ளம்னு நினைக்கிறதுக்கே இங்கே நிறைய பேருக்கும் தோண மாட்டேங்குது. ஏன்னா இது நார்மல், வயசாகுது, இல்லைன்னா வேறு ஏதோ அசதியாக ரொம்ப அசதியாக படுத்து தூங்கிட்டோம், அதனால டீப் ஸ்லீப் போகிறப்ப கொரட்டை வருது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். பட் அது அப்படி இல்லை. கொரட்டைன்றது நார்மல் விஷயம் இல்லை, அதுவே ஒரு ப்ராப்ளம். ஸோ இப்போ கொரட்டை, இப்போ நான் எதனால கொரட்டை வருதுன்னு சொன்னோம், நம்ம உடம்புக்கு மூச்சுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல சுருங்குது, காற்று போகாமல் இருக்குது, அதனால தான் ஒரு சவுண்டு க்ரியேட் பண்ணுது, அதான் கொரட்டைன்னு. இப்போ மொத்தமும் சுருங்கிட்டா நம்ம உடம்புக்கு தேவையான காற்று, முக்கியமாக ஆக்சிஜனே உள்ளே போகாது. அப்போது ஒவ்வொரு நைட்டும் நம்ம தூங்கும்போது இந்த சுருக்கம் திருப்பி திருப்பி சுருங்கிட்டே இருந்தால் நம்ம உடம்புக்குள்ளே ஆக்சிஜன் போகிறதே கம்மியாக இருக்கும். அப்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 to 8 hours நம்ம படுத்திருக்கோம், தூங்குறோம். அதில் ஒரு 5 ஹவர்ஸாவது நம்ம தூங்குறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் போகாமல் இருக்கும். அப்போ என்ன ஆகும், உடம்புக்குள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ்க்கெலாம் போகிற ஆக்சிஜன் சப்ளை கம்மியாகும். அப்போ அதனாலேயே ஆக்சிஜன் அந்த உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ்லாம் வேலை பார்க்குற தன்மையை கம்மி பண்ணிகிட்டே வரும். முக்கியமாக என்ன வரும் அப்படின்னா பிபி வரும். ரிப்பீட்டடாக நம்மளுக்கு இந்த ஆக்சிஜன் கம்மியாகி உடம்புக்குள்ளே சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக் சில நரம்பு விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறப்போ நம்மளுக்கு ரிப்பீட்டடாக நடக்கிறனால அன்கண்ட்ரோல்டாக பிபி வரும்.
ஹார்ட்டில் ஏட்ரியல் ஃபெப்ரிலேஷன் சொல்லக்கூடிய ப்ராப்ளம் வரும், பிரெயினில் ஸ்ட்ரோக் வரலாம், கிட்னியில் ரீனல் ஃபெயிலியர் வரலாம். இந்த மாதிரி உடம்புல இருக்கிற எல்லா மேஜர் ஆர்கன்ஸ்லேயும் இந்த ஸ்லீப் டிஸ்டர்ப்டு டிஸார்டர்னால நிறைய இஷ்யூஸ் வரலாம். ஸோ அதனால் ஜஸ்ட் லைக் that இது ஒன்றுமே இல்லை, இது நார்மல் திங் அப்படின்னு கடந்து போகாமல் அது இவ்வளோ ப்ராப்ளம் தரக்கூடிய விஷயமா அப்படின்னு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரட்டை சம்மந்தமாக சமீபமாக நிறைய திரைப்படங்கள் வருது. தமிழில் கூட ஒரு 1-2 படம் சமீப காலங்களில் குரட்டையை பேஸ் பண்ணி வந்தது. அதில் அந்த குரட்டைனால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க சில படத்தில். அதில் ஒரு விஷயம் மட்டும் என்னோட கருத்துலேருந்து மாறுபடுவது என்ன அப்படின்னா, அந்த படம் முடியும் பொழுது அந்த கொரட்டையோடையே சேர்ந்து நம்ம வாழ பழகிக்கணும், கூட இருக்கிறவங்களும் அவங்களும் சேர்ந்து பழகிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவுகள் வரும். பட் ஆக்சுவலாக அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கொரட்டை எதனால் வருது அப்படின்றத இன்னமும் நம்ம என்ன இருக்குது அதுக்கான கரெக்டான டெஸ்ட்டுகளை பண்ணி அது என்ன ப்ராப்ளம் இருக்குது, எதனால் வருதுன்றதை கண்டுபிடிச்சோம்னா அதை கரெக்ட் பண்ணோன்னா அந்த கொரட்டை இல்லாமல் அவரும் அவர் மனைவியும் சந்தோஷமாகவே வாழ்க்கையை லீட் பண்ணலாம். ஸோ அந்த கொரட்டை சம்மந்தமாக ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சில பரிசோதனைகள் பண்ணுவோம். அதில் முக்கியமான பரிசோதனை என்னன்னு கேட்டால் ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம் நம்ம. ஸோ ஸ்லீப் ஸ்டடி அப்படின்றது வந்து ஒரு பெரிய டேர்ம். அந்த ஸ்லீப் ஸ்டடியில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. ஸ்லீப் ஸ்டடி எது மெயினாக எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கொரட்டைன்னு சொல்கிறோம்ல, அந்த கொரட்டை ஏன் வருது அப்படின்னா, நம்ம தூங்கும்போது நம்ம மூச்சு குழாயில் ஏதோ ஒரு பகுதியில் சுருக்கம் வரனால அந்த சுருக்கத்து வழியாக காற்று போகும்போது கொரட்டை உருவாகுது. அப்படி சுருக்கம் நிஜமாகவே வருதா, அதனால நம்ம உடம்புக்கு போகக்கூடிய காற்று ஆக்சிஜன்லாம் குறையுதா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் இந்த ஸ்லீப் ஸ்டடி பண்ணுறோம். அந்த ஸ்லீப் ஸ்டடியில் நிறைய டைப்ஸ் இருக்குது, வகைகள் இருக்குது. இல்லை 1, 2, 3, 4 அப்படின்னு பல வகைகள் இருக்குது. இதில் முக்கியமாக நம்மளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய ஸ்லீப் டெஸ்ட் அப்படின்னு சொன்னால் முதல் ஸ்லீப் டெஸ்ட், அதாவது லெவல் 1 ஸ்லீப் டெஸ்ட் தான் நம்மளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இந்த லெவல் 1க்கும் மற்ற டெஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம லெவல் 1ல் தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய உறுப்புகளை மானிட்டர் பண்ணுவோம். நம்ம தூங்கும்போது நம்ம மூளை எப்படி வேலை பார்க்குது, நம்ம இதயம் எப்படி வேலை பார்க்குது, நம்ம நுரையீரலுக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் எப்படி இருக்குது, நம்ம ஆக்சுவலாக மூச்சு விடுறோமா, நம்ம மூச்சு விடும்போது இந்த நெஞ்சு வழுத்து வயிறு பகுதியெல்லாம் மேலே வந்து கீழே உள்நோக்கி விரிஞ்சு மடங்குதா அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்மளுக்கு முழுசாக கொடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் தான் வந்து ஸ்லீப் ஸ்டடி. அதில் முக்கியமாக இந்த லெவல் 1 ஸ்லீப் ஸ்டடி. அப்போ இந்த லெவல் 1 ஸ்லீப் ஸ்டடி பண்ணும் பொழுது நம்மளுக்கு இந்த குரட்டை அதனால இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த மெயினாக யாருக்கு இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னா, வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒபீஸாக இருப்பாங்க, உடல் பருமன் இருக்கும். உடல் பருமன் இருக்கிறப்ப இந்த கழுத்து பகுதியில் சதை நிறையா சேர்ந்துருக்கும், அதனாலே இந்த ப்ராப்ளம் வரும்.
ப்ளஸ் ஸ்மோக்கிங் நிறைய இருக்கிறவங்களுக்கு, ஆல்கஹால் இருக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா நம்ம மூச்சுக்குழாயில் அந்த மூக்கு தண்டுவடம் வளைஞ்சிருக்கிறவங்களுக்கு, இல்லை வாயில் டான்சில், அடினாய்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரட்டையும் அதனால் வரக்கூடிய அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்ற வியாதியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த ஸ்லீப் ஸ்டடி பண்ணுறது நல்லது. ஸோ ஸ்லீப் டெஸ்ட் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ஒரிஜினல் டேர்ம் என்னன்னு கேட்டால் பாலிசோம்னோகிராம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ நம்ம யூஸ்வலாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இப்போ ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா செக் பண்ணுறதுக்கு எக்கோ ஸ்கேன், இசிஜி ஸ்கேன்லாம் ரியல் டைமில் பண்ணி நம்மளுக்கு சொல்லிவிடுவாங்க. பட் கொரட்டைன்னு ப்ராப்ளம் வந்தால் அப்போயே டெஸ்ட் பண்ணி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு நாள் வந்து தூங்கணும், இங்கே ஹாஸ்பிட்டலில் தூங்கணும். ஸோ அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துக்கு பேர் தான் ஸ்லீப் லேப். ஸோ இந்த ஸ்லீப் லேப் வந்து நல்லா நம்ம தூங்குறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக மேட்ரஸ்லேருந்து, டெம்ப்ரேச்சர்லேருந்து, வெளியிலேருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை மறைக்கிறதுலேருந்து, சவுண்டை கம்மி பண்ணுறதுலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக தூங்குறதுக்கான ஆம்பியன்ஸ். ரூம்குள்ளே வந்தாலே உட்காந்த கொஞ்சம் நேரம் உட்காந்தாலே தூங்கணும் போல் ஒரு ஃபீல் கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல ஆம்பியன்ஸோட ஒரு லேப், ஒரு ரூம் இருக்கும். அதான் ஸ்லீப் லேப். ஸோ இந்த ஸ்லீப் லேபுக்கு உள்ளே வந்தோடனே நம்ம யாருக்கு அந்த டெஸ்ட்டு பண்ணணும், பரிசோதனை பண்ணணுமோ அவங்களை உட்கார வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி தலையிலேருந்து கால் வரைக்கும் நிறைய லீட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம மூளை எப்படி வேலை பார்க்குதுன்னு பார்க்குறதுக்கு இஇஜின்ற லீட்ஸ், அப்புறம் இதயம் வேலை பார்க்குறதுக்கு இசிஜி லீட்ஸ், நம்ம ஆக்சிஜன் பார்க்குறதுக்கான பல்ஸ் ஆக்சிமீட்டர், இந்த மாதிரி தலையிலேருந்து கால் வரைக்கும் நிறைய லீட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளை தூங்க சொல்லுவாங்க. ஸோ ரெகுலராக ஒன்றும் வித்தியாசம் இல்லை, நம்ம வீட்டில் தூங்குறதுக்கும் இங்கே தூங்குறதுக்கும். இங்கே தூங்கும்போது எக்ஸ்ட்ரா நம்மளை சுற்றி நிறைய லீட்ஸ் இருக்கும். அந்த லீட்ஸோடு நம்ம இங்கே வந்து தூங்கணும். அதோட இந்த ரூமில் ஒரு கேமராவும் இருக்கும். வேறு எதுவும் அப்நார்மல் லிம் மூமெண்ட்ஸ் தூக்கத்தில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு கேமரா இருக்கும். ஸோ இந்த கேமரா மூலமாக நம்மளோட உடல் அசைவு எப்படி இருக்குது. சில பேருக்கு தூங்கும்போது கால் மட்டும் ஆட்டிகிட்டே இருப்பாங்க, சில பேர் கை மட்டும் ஆட்டிகிட்டே இருப்பாங்க, சில பேர் எந்திரிச்சு நடப்பாங்க. இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு கேமராவில் ரெக்கார்ட் ஆகும். அண்ட் ஆல்சோ இங்கே ஒரு அந்த கேமராவோட ஒரு மைக்ரோஃபோனும் அட்டாச்சாக இருக்கும். இப்போ ஒருவேளை நம்மளுக்கு நம்ம சரியான பொசிஷன்லேயோ இல்லை ஏதாவது லீட்ஸ் சரியாக இல்லையோ அப்படின்னா இந்த டெஸ்ட்டு பண்ணுறப்போ நம்ம கூடயே ஸ்லீப் டெக்னீஷியன் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இந்த ஸ்லீப் டெக்னீஷியன் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் இருப்பாங்க, ரூமுக்கு வெளியில் அவங்களுக்கான ரூம் இருக்கும். அவங்க ஓவர் நைட் ஃபுல் நைட் ஃபுல்லாக நம்ம டெஸ்ட் பண்ணுறப்போ அவங்க அந்த மானிட்டரில் லீட்ஸ் எல்லாம் கரெக்டான பொசிஷனில் இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது லீட்ஸ் வந்து தப்பாக இருந்துச்சுன்னா அவங்க வெளியிலேருந்தே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. சார் அந்த லீட்ஸ் கீழே விழுந்துருச்சு இல்லை வேறு எதுவும் விலகிடுச்சு அப்படின்னா நம்ம வெளியிலேருந்தே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க, நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ்வலாக வந்து இந்த கொரட்டைன்னு வர எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட்டுன்றது கிடையாது. ஸோ நம்மளுக்கு எதனால கொரட்டை வருதோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை தான் நம்ம கொடுப்போம். ஒருவேளை மூக்கு தண்டவடம் வளைஞ்சிருக்கிறனால தான் நம்மளுக்கு மெயினாக கொரட்டையே வருது அப்படின்னா அதை சர்ஜரி பண்ணுறதுக்கு இஎன்டி சர்ஜன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க அந்த அந்த ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ணாலே இந்த கொரட்டை சரியாயிடும்.
ஒருவேளை இந்த தாவக்கட்டை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அவங்களுக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்குது, இல்லைன்னா பின்னோக்கி இருக்குது அப்படின்னா அதை முன்னோக்கி இழுக்கிறதுக்கும், நம்ம தூங்கும்போது நம்ம நாக்கு சில பேருக்கு நார்மல் சைஸை விட பெருசாக இருக்கும். அப்போ நம்ம படுக்கும்போது என்னென்னா அந்த நாக்கு போயிட்டு மூச்சுக்குழாய் மேலே அப்படியே கிடக்கும். அப்போ மூச்சுக்குழாய் அடைச்சிக்கும், அதனால குரட்டை வரும். இப்போ நாக்கை பின்னாடி விழ விடாமல் இருக்கிறதுக்கான ஓரல் அப்ளையன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அது டென்டிஸ்ட் டாக்டர் வந்து அதை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டிவைசஸ் யூஸ் பண்ணும்போது கூட நம்ம அந்த குரட்டையை கம்மி பண்ணலாம். மெஜாரிட்டி ஆஃப் the பாப்புலேஷனுக்கு என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னா, இந்த கழுத்தில் நிறைய சதம் இருக்கும், வெயிட் நிறைய இருக்கிறவங்களுக்கு. ஸோ அந்த கொழுப்புனால போயிட்டு மூச்சுக்குழாய் சுருங்கும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் சிபேப் அப்படின்ற ஒரு தெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஒரு முகத்தில் ஒரு மாஸ்க் வச்சு அது வழியாக காற்று கொடுப்போம். அப்போது அந்த சுருக்கம் விரிவடையும், காற்று ஈஸியாக உள்ளே போயிட்டு வரும். இதை பல்மனாலஜிஸ்ட் டாக்டர் சேர்ந்து பார்ப்பாங்க. ஸோ இப்போ pulmonology, ENT and dental surgeon 3 பேரும் அந்தந்த பேஷண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை மோர் ஃபோக்கஸ்டாக பண்ணி கொடுக்கறதுல காவேரி வந்து இந்த மல்டி டிசிப்ளினரி அப்ரோச்சில் அதர் சென்டர்ஸ்லேருந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஃபைன். ஸோ இப்போ நம்ம ஒருத்தருக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட்டோட ஃபைண்டிங்ஸ்லாம் இங்கே போயிட்டே இருக்கும். ஸோ எப்போதுமே நைட்டு தூங்கும்போது இங்கே எல்லாமே பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இதில் என்னென்ன வரும் அப்படின்னா, நம்ம தூங்குறோமா இல்லையா, தூங்குனா என்ன ஸ்டேஜில் நம்ம தூங்குறோம், லைட் ஸ்லீப்பில் இருக்கிறோமா, டீப் ஸ்லீப்பில் இருக்கிறோமா, நம்ம தூங்கும்போது நம்ம ஆக்சிஜன் லெவலும் இருக்குது. இப்போ இந்த மானிட்டரில் பார்த்தோன்னா இந்த க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுது. ஆக்சிஜன் லெவல் 93%, நம்ம ஹார்ட் ரேட் வந்து ஒரு 77 per மினிட்ல இருக்குது. சுப்பைன் நம்ம ஃப்ளாட்டாக மல்லாக்கப்படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷனும் வருது. ப்ளஸ் இதில் இருக்கிற இந்த வேவ் ஃபார்ம்ஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ இங்கே ரெண்டு ப்ளூ கலராக வேவ் ஃபார்ம்ஸ் பார்க்குறோம். இது என்ன அப்படின்னா, நம்ம மூக்குங்களையும் வாயிலையும் நம்ம விடுற காற்று உள்ளே போயிட்டு வெளியில் வருதா அப்படின்றத சொல்லுது. ஸோ ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வேவ் ஃபார்மே வராது, ஸ்ட்ரைட் லைனாக வரும். அப்போ ஸ்ட்ரைட் லைனில் வரும்போது ஆக்சிஜன்லாம் இன்னமும் நம்மளுக்கு குறையும். ஸோ இந்த மாதிரி ரியல் டைம்லேயே நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்கான்றதை நம்ம ஓவர் நைட்லேயே கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அப்புறம் இங்கே கேமரா இருக்குது. இந்த கேமராவில் தான் நம்ம உள்ளே வாட்ச் பண்ணுறோம். ஸோ பெட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு லிம் மூமெண்ட்ஸ்லாம் எதுவும் இல்லை, கையெல்லாம் அப்நார்மலாக எதுவும் மூமெண்ட்ஸ் இல்லை, கை கால் ரெண்டுமே. ஸோ நார்மலாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ டியூரேஷன், ஸோ எப்போவுமே ஒரு ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் என்ன ஸ்டார்ட் பண்ணுறோன்னா நெக்ஸ்ட் நம்மளுக்கு கேட்க வேண்டியது வர கொஸ்டின் வந்து எவ்வளோ நாள் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்போது அகெயின் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போது ஒருத்தருக்கு டான்சில் தான் பிரச்சனை, அப்போ அதை ரிமூவ் பண்ணிட்டா ஒரே நாளில் அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆகிடும், அதுக்கப்புறம் அதுக்கு சரியாயிடும். வேறஸ் மூக்கில் ப்ராப்ளம் இருக்குது, கரெக்ட் பண்ணிட்டோம், சரியாயிடுச்சு. அப்போ அந்த எதுக்கு அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா, நம்ம வெயிட் நிறையா இருக்கிறனால, ஒபீஸாக இருக்கிறனால இந்த ப்ராப்ளம் வருது. அப்போது இப்போ மிஷின் ஸ்டார்ட் பண்ணி நம்ம தூக்கம் நல்லா இருந்து டே டைமில் ரொம்ப ஆக்டிவாக இருந்து diet restriction, weight reduction, exercise இதெல்லாம் பண்ணி வெயிட்டை கம்மி பண்ணுறோம் அப்படின்னா இது மறுபடியும் நார்மலைஸ் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
நம்ம அந்த மிஷின் யூஸ் பண்ணும்போதும் இது எதுவும் பண்ணாமல் கண்டினியூஸாக நம்ம ஒபீஸாகவே இருக்கோம், வெயிட் அதிகமாகவே இருக்கோம் அப்படின்னா இந்த மிஷினை லைஃப் லாங் யூஸ் பண்ணுறதுக்கான தேவை இருக்குது. இன்சோம்னியாவுக்கு நிறைய ரீசன் இருக்குது. இன்சோம்னியாவுக்கு ஒன் ஆஃப் the reason தான் நம்ம இப்போ சொன்ன ஸ்னோரிங். ஸோ ஸ்னோரிங்னாலும் இன்சோம்னியா இருக்குது அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஸ்லீப் ஸ்டடி ஹெல்ப் பண்ணும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் அதுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் இன்சோம்னியா வர்றதுக்கு இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ்க்கு, இல்லைனா மன அழுத்தம் காரணமாக, இந்த மாதிரி நிறைய வேறு விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயத்துக்கும் ப்ளஸ் கிளாஸ்ட்ரோஃபோபியானா க்ளோஸ் ரூம், ஸ்லீப் மட்டும் டிஸ்டர்ப் ஆகாது. அவங்களால நிறைய க்ளோஸ் ரூமுக்கு போக முடியாது, லிஃப்ட்டில் போக முடியாது, தேட்டர்ஸ்க்கு போக முடியாது. இந்த மாதிரி நிறைய இடத்துல அவங்களுக்கு இஷ்யூஸ் வரும். ஸோ இந்த மாதிரி sleep disorder, sleep breathing disorder தவிர வேறு ப்ராப்ளம்ல வரக்கூடிய இன்சோம்னியா, கிளாஸ்ட்ரோஃபோபியாவுக்கு கண்டிப்பாக சைக்காட்ரிஸ்ட் கவுன்சிலிங் நம்மளுக்கு தேவை. கொரட்டையோட இன்டென்சிட்டி வந்து எப்போ அதிகமாகும்னா நம்ம கொஞ்சம் டீப் ஸ்லீப்புக்கு போகிறப்போ அதோட இன்டென்சிட்டி அதிகமாகும். அதனால் தட்டி எழுப்பி விட்டா என்ன ஆகும், டீப் ஸ்லீப்லேருந்து லைட் ஸ்லீப்புக்கு வந்துடுவாங்க. அதனால் கொரட்டெல்லாம் போயிடும். இன்னொரு மித்து கூட நம்ம ஊரில் இருக்குது, கொரட்டை வரவங்களை தொட்டு எழுப்பி விட்டால் நம்மளுக்கு கொரட்டை வந்துடுவாங்க. அன்னைக்கு ஓபிக்கு வந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட கான்வர்சேஷன் இதுதான், ஒன்று நான் நீங்கள் எழுப்பிட்டேன் அதனால தான் எனக்கு கொரட்டை வந்துருச்சு அப்படின்னு. அப்படியெல்லாம் நடக்காது. ரெண்டு பேரும் வெயிட்டு கூடினா ரெண்டு பேருக்கும் கொரட்டை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பொசிஷன்னாலேயும் கொரட்டையோட இன்டென்சிட்டி வந்து வேரி ஆகும். இது சிம்பிள் ஃபிசிக்ஸ் தான், கிராவிட்டி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மூச்சுக்குழாய் வந்து சுருங்குது, அதனால் வந்து நம்மளுக்கு கொரட்டை வருதுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம போய் நேரப்படுத்த என்ன ஆகும், நம்ம கிராவிட்டி மூலம், கிராவிட்டியும் இருக்கும், சுற்றி இருக்கிற ஃபேட்டும் போயிட்டு நம்ம மூச்சுக்குழாய் அமுக்கும். அப்போ என்ன ஆகும்னா இந்த டைரெக்ஷனில் மூச்சுக்குழாய் சுருங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம் முன்ன பின்ன இருக்கிற இடத்துல. ஸோ அப்போ படுத்தோன்னே என்ன ஆகும், நேராக படுக்கிறப்போ என்ன ஆகும்னா எல்லாமே போயிட்டு அமுக்கிறனால மூச்சுக்குழாய் நல்லா சுருங்கும். நல்லா சுருங்குறப்போ நம்மளுக்கு ரொம்ப சிவியராக கொரட்டை வரும். அதுவே நம்ம ஒரு கழிச்சு ஒரு பக்கமாக லேட்ரல் பொசிஷனில் தூங்கும்போது என்ன ஆகும்னா இந்த டைரக்ஷனில் திரும்பி படுக்கும்போது அந்த கொலாப்ஸ் ஆகிறதுக்கான டெண்டன்சி வந்து நம்ம ஏர்வேல கம்மி. ஸோ அதனாலவே திரும்பி சைடில் படுக்கும்போது நம்மளுக்கு அந்த ஏர்வே மூச்சுக்குழாய் சுருங்குறதும் கொரட்டை வர சத்தமும் கம்மியாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time கொரட்டை விடுறவங்க அவங்களுக்கே அந்த லேட்ரல் பொசிஷன் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் லேட்ரல் பொசிஷன்லேயே ரொம்ப நேரம் அவங்க தூங்குவாங்க. நம்ம ஸ்டடி பண்ணுறப்போ ஒவ்வொரு பொசிஷன்லையும் எவ்வளோ நேரம்லாம் தூங்குறாங்கன்னு கணக்கு பண்ணுவோம். அதில் நிறைய பேர் வந்து அவங்களுக்கே அந்த பொசிஷனில் கம்ஃபர்டபுளாக இருக்கிறனால அவங்களே அந்த பொசிஷனில் தான் நார்மலாகவே நேச்சுரலாகவே தூங்குவாங்க. ஸோ சில பேருக்கெலாம் ரொம்ப மைல்டாக ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் எங்கள் அட்வைஸே என்ன அப்படின்னா, நேரம் படுக்காதீங்க, சைடில் படுத்து தூங்குங்க அப்படின்றது ட்ரீட்மெண்ட்டாகவே நாங்கள் வச்சுருக்கோம் ரொம்ப மைல்டு கேசஸ்க்கெலாம்.